10ஆம் தேதி இன்னும் 2 நாள் தான் இருக்கு. இன்னைக்கு 7ஆம் தேதி, இன்னும் அடுத்த 2 நாள் இந்த பிரச்சாரத்தை நீங்க அத்தனை பேரும் உங்களுடைய ஒரு ஒரு வாக்கும் 10 வாக்காக 20 வாக்காக பெருக வேண்டும். இந்த பிரச்சாரத்தை நீங்க மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேர்த்து, ஆனால் anniyur siva அவர்களுக்கு 10ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் பேரு திரு anniyur siva அவருடைய பேரு, பக்கத்துல உதயசூரியன் சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துல நீங்க வாக்களிச்சு 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் பொழுதும் முதல் இடத்துல வந்து நிக்கணும். நடக்க இருக்கிறது இடைத்தேர்தல் உங்களுக்கு தெரியும். முதல்ல உங்களுக்கு எல்லாரும் நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் 2 மாதம் முன் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 40க்கு 40 தொகுதி 100% வெற்றியை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக vikravandi தொகுதி மக்களுக்கு, விழுப்புரம் நாடாளுமன்றத்துக்கு உள்ள வர vikravandi தொகுதி கிட்டத்தட்ட 8000 வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த அருமை சகோதரர் திரு ரவிக்குமார் அவர்களை நீங்க வெற்றி பெற வச்சீங்க. அதுபோல் சென்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் புகழேந்தி அவர்களை 10,000 வாக்கு வித்தியாசத்தில் நீங்க வெற்றி பெற வச்சீங்க. இந்த முறை நம்முடைய anniyur siva அவர்களை குறைந்தது 50,000 வாக்கு வித்தியாசத்தில் நீங்க வெற்றி பெற வைப்பீங்க அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கு. சரிங்களா? எந்த உரிமையோடு எந்த உணர்வோடு உங்களை எல்லாம் சந்திச்சு வாக்கு கேட்கிறோன்னா, கடந்த 3 வருடங்கள்ல நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஒரு பணியும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து தேர்தல் அறிக்கையில சொன்ன மாதிரி பெட்ரோல் விலை லிட்டருக்கு 3 ரூபா குறைச்சார். அதே போல ஆவின் பால் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தோம், ஆவின் பால் 3 ரூபா குறைக்கிறோம் லிட்டருக்குன்னு. அதே மாதிரி முதல் கையெழுத்து போட்டார். அதே போல விடியல் பயணம் உங்களுக்கு தெரியும், மகளிர் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, நீங்க அதிகம் பயன்படுற திட்டம் அந்த இலவச மகளிர் விடியல் பயண திட்டம் தான். எங்க வேணா ஏறிக்கலாம், உங்க பஸ் ஓனர் தான் நீங்க தான். இந்த விடியல் பயண திட்டத்தில் மட்டும் இந்த 3 வருஷத்துல கிட்டத்தட்ட 500 கோடி பயணங்களை தாய்மார்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 8 கோடி முறை இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலம் மகளிர் பயன்பெற்றிருக்கிறீங்க. அதே போல் புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம், குழந்தைங்க மாணவிகள் அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரிக்கு போய் படிக்க போகணும்னாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுது. இந்த திட்டத்தின் மூலம் இந்த 3 வருடத்துல 2,72,000 மாணவிகள் மாதம் மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. குறிப்பிட்டு சொன்னா அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 10,000 மாணவிகள் தினமும் இந்த திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான திட்டம், இந்தியாவிலேயே முதல் முறை நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்த திட்டம், அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். முன்னாடி பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னா வெறும் வயிற்றுல அனுப்பிச்சிட்டு அதே நினைப்பா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடுறதுக்கு, பள்ளிக்கூட கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கும் நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, திராவிட மாடல் அரசு இருக்குன்னு அந்த தைரியத்தோடு நம்பிக்கையோடு அனுப்புறாங்க. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா 31,000 அரசு பள்ளிகள்ல தினமும் காலையில 17 லட்சம் மாணவர்கள் தரமான உணவு சாப்பிட்டுட்டு தான் கல்வி கற்க உட்கார்றாங்க.